ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வியாழக்கிழமை, எப்பயும் போல் வெள்ளன எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்து நான் ரெடி ஆகிட்டேன். இன்றைக்கி தலையில் வந்து நான் கனகாம்பரம் வந்து வச்சுருந்தேன். கல்யாணத்தன்னைக்கு நான் வச்சது. சடை அலங்காரம் பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து மல்லிகைப்பூ வச்சுட்டு கனகாம்பரத்தை சுற்றி வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி தான் வந்து வச்சுருக்கேன். நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து பெரும்பாலும் கனகாம்பரம் வந்து யாரும் வைக்க மாட்றாங்க, பிள்ளைகளுமே வந்து வைக்க மாட்றாங்க, எங்கள் பாப்பாக்களுமே வை வைக்க மாட்டாங்க. நான் வந்து சின்ன பிள்ளையில ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வச்சு விட்டது தான். நான் வந்து இன்றைக்கி வச்சுருந்தேன், நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு வந்து என்னோடய கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்களும் கனகாம்பரம்லாம் வைப்பீங்களா அப்படின்னு வந்து இந்த ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீட்டில் இருக்க அந்த உருளிலலாம் வந்து பூவெல்லாம் நான் மாற்றி வச்சுட்டேன். அந்த புத்தர் சிலைகிட்டையும் நான் வந்து பூ வந்து மாற்றி வச்சுட்டேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்பயும் போல் ரொட்டீனாக செய்கிற வேலை தான். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இல்லை வேறு வீடியோ நான் வந்து மாற்றி வந்து நான் போடணுமா அப்படின்னு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே ரொட்டீனாக நான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பூஜை அலமாரியில் இருக்க எல்லாத்துக்குமே நான் வந்து பூவெல்லாம் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி பிரசாதம் வந்து பேரிச்சம்பழம் வந்து சாமிக்கு வச்சுருந்தேன். அப்புறம் எப்பவும் போல் விளக்கேற்றிட்டு சூடம் பத்தி சாம்பிராணி எல்லாமே நாம் வந்து ஏற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனில் போய் வேலை பார்க்க வேண்டியதான். நான் வந்து ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருக்கவும் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்லாம் ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு நாலு நாளாக நான் வீடியோ போடுறனால எனக்கு வந்து நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. லாங் வீடியோ வந்து நல்லா ஓடி இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதே சப்போர்ட்டை எனக்கு எப்பயுமே நீங்கள் கொடுங்க. இப்படித்தான் வந்து வாழ்க்கையில் நமக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருக்கும். நம்ம உடனே என்ன செய்வோம், யாராவது நமக்கு செய்வன வச்சுட்டு வச்சுட்டாங்களோ, யாரோ எதோ செஞ்சு வச்சுட்டாங்களோ அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப பயப்படுவோம். அந்த மாதிரிலாம் நம்ம பயப்படவே கூடாது. ஏன்னா கடவுளுக்கு தெரியும் நமக்கு யார் யாருக்கு எப்போ எப்போ என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு கடவுளுக்கு தெரியும். ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்தாலும் ஒரு காலத்தில் கஷ்டப்படுறோம் அப்படின்னா ரெண்டையுமே நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து அனுபவிக்க தான் வேணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஏற்ற இறக்கத்தை நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியும். ஒரேடியாக நம்ம நல்லாவும் வாழ்ந்துட்டோம் அப்படின்னா கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. கஷ்டமும் ஒரேடியாக பட்டோம் அப்படின்னா நல்லா வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறது நமக்கு இல்லாமலே போயிடும். அதனால் வந்து எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து வாழ வந்து பழகிக்கிறணும். இன்றைக்கி காலைல நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு கோதுமை தோசை கோதுமை ரொட்டி வந்து ஊ ஊற்றி கொடுத்தேன். அதுக்கு வந்து கோதுமை மாவில் கொஞ்சம் உப்பு வந்து போட்டுட்டு கொஞ்சம் ஜீனி இல்லைன்னா வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜீனி சேர்த்துக்கிட்டேன். அதை வந்து இந்த மாதிரி கையால் நல்லா கரைச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணியாக ஊற்றி தோசை மாதிரி ஊற்றினாலும் பிள்ளைங்க வந்து ஆசையாக சாப்பிட்ருவாங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி ரொட்டி மாதிரி தட்டினாலும் பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் பிள்ளைங்க வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. நான் அன்றைக்கி வந்து கோதுமை ரொட்டி தான் வந்து அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தேன். அதில் வந்து நல்லெண்ணெய் நம்ம ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும். அதனால் ஆளுக்கு ஒரு தோசையாக ஊற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க.
இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலைல நான் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து பிள்ளைகளுக்கு வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு என்னோடய கமெண்ட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ மூணு பேருக்குமே நான் வந்து தோசை வந்து ஊற்றிட்டு அவங்க சாப்பிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. அடுத்து லஞ்சுக்கு வந்து நான் என்ன சமைச்சேன் அப்படின்னா, கருப்பு சுண்டல் வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். அந்த சுண்டலோட உருளைக்கிழங்கு வந்து சேர்த்து குழம்பு வைக்க போகிறேன். சுண்டலோ இல்லை எந்த பயிர்னாலும் நீங்கள் ஊற வைக்கும் போது கழுவிட்டு நீங்கள் ஊற வைங்க. அந்த தண்ணியோடயே நீங்கள் சமைச்சிருங்க. அப்போ தான் அந்த பயிரில் உள்ள சத்தெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருவேன். அதோட என்ன காய் சேர்க்கணுமோ இல்லை உப்போ என்னமோ சேர்த்து நான் வேக வச்சு சமைச்சிருவேன். உருளைக்கிழங்கு வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து போட்டுட்டு தக்காளியும் வெட்டி போட்டுட்டு உப்பு போட்டு அதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல அதையும் நான் சேர்த்துட்டேன். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா கரண்டியால் கரைச்சி விட்டுட்டு குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டனால நம்ம வந்து ரெண்டு விசிலுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா சுண்டல் நல்லா ஊறி இருக்கும். அதனால் ரெண்டு விசில் வச்சு நான் எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு போடாமல் இருந்தால் நம்ம நாலு விசில் அஞ்சு விசில் கூட வைக்கலாம். சுண்டல் வந்து குழையாது. சுண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் வந்து வேகிறக்குள்ளேயும் நம்ம தேங்காய் வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்து அரைச்சி ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காயை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயம்லாம் பட்டை சோம்பெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு நம்ம குழம்ப வந்து தாளித்து விட்டுறலாம். இதில் வந்து ஒரு சின்ன ஏலக்காயாக மூணு ஏலக்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சுண்டல் கடலை குழம்போ பட்டாணி குழம்போ நீங்கள் வைக்கும் போது அதில் ரெண்டு ஏலக்காய் வந்து நீங்கள் சேர்த்து தேங்காய் வெள்ளைப்பூடோடு சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சு பாருங்கள். மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்யலை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ எல்லாத்தையுமே நான் சொல்லியிருப்பேன். இப்போ தேங்காய் அரைச்சி ரெடி ஆயாச்சு. சுண்டலும் உருளைக்கிழங்கையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் அதில் வந்து பட்டை சோம்பு கிராம்பு ஏலக்காய் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதில் அரைச்சி வச்ச தேங்காய் வெள்ளைப்பூடு ஏலக்காய் வந்து சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் கழுவி அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா லைட்டாக அதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச சுண்டலையும் உருளைக்கிழங்கையும் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா வந்து வெந்திருந்துச்சு. உருளைக்கிழங்கு வந்து குழையலை, சுண்டல் கடலையும் நல்லா வெந்திருந்துச்சு. இப்போ அதை வந்து அப்படியே இந்த தேங்காயில் வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் சுண்டைக்கடலை குழம்பு வச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கத்திரிக்காய் போட்டு நம்ம செய்யணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி வெங்காயம் எல்லாமே வதக்கும் போது கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுண்டைக்கடலையில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா அந்த குழம்புல கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை பொரிக்கிறதுக்கு கடலைப்பருப்பை வந்து தண்ணியில் வந்து நான் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீரையை நம்ம அலசி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பருப்பு வெந்தோடனே நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா வெந்துட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி வந்து இருக்கணும். அப்போ தான் இந்த கீரை போட்டோம் போட்டோம்னா நல்லா வெந்துடும். தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருந்தால் முருங்கைக்கீரை வந்து வேகாது. நீங்கள் இந்த மாதிரி அந்த பருப்போடு சேர்த்து கீரையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாளித்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக தான் உப்பு வந்து போடணும். ஏன்னா கீரை வந்து வதங்கினோடனே ரொம்ப கொஞ்சமாக போயிடும். நீங்கள் உப்பு வந்து போடும் போதே அதிகமாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக வாயில் வைக்கவே முடியாது. இப்போ கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. அதையும் தாளித்து விட்ருவோம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து மிளகா வத்தலும் வெங்காயமும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து அதை நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா அந்த மஞ்சள் வாடை வந்துடும், சாப்பிடவே முடியாது. லைட்டாக தான் போடணும். கீரைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. மஞ்சள் பொடி போட்டோன்னா கருகி போயிடும். அதனால் நீங்கள் உடனே வந்து நம்ம வேக வச்சுருக்க முருங்கைக்கீரையும் கடலப்பருப்பையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்சுக்கு வந்து சோறு வந்து ஆக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சுண்டல் கடலை குழம்பும் முருங்கைக்கீரையும் வந்து நான் பொரிச்சிருந்தேன். இப்போ சோறை வந்து ஹாட் பாக்ஸில் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். எப்போயுமே நான் வந்து ஹாட் பாக்ஸில் மாற்றிடுவேன். ஏன்னா சோறு வந்து ஒரு மாதிரி கட்டியாயிரும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சுண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.